Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தருமபுரி தனியார் மருத்துவமனையில் பிரசவத்தின் போது தாயும் சேயும் உயிரிழப்பு. உறவினர்கள் மருத்துவமனை முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தருமபுரி மாவட்டம் கடத்தூர் அருகே பழைய புதுரெட்டியூர் கிராமத்தைச் சேர்ந்த சங்கர் பார்வதி தம்பதியினரின் மகன் கோகுலக்கண்ணன். இவர் விவசாயம் செய்து வருகிறார். இவருக்கு அக்ஷதகிரியூர் பகுதியைச் சேர்ந்த அம்சவேல் நாகமணி தம்பதியினரின் மகள் சந்தியா என்பவருக்கும் கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு இரண்டு வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ள நிலையில் சந்தியா மீண்டும் கர்ப்பமாகி தருமபுரி குமாரசாமிப்பேட்டை பகுதியில் உள்ள பாஜக மாவட்ட தலைவர் பாஸ்கர் என்பவருக்கு சொந்தமான பிரபல தனியார் மருத்துவமனையில் கருவுற்ற நிலையில் ஆரம்பத்திலிருந்து முறையான மருத்துவ பரிசோதனை செய்து வந்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று இரவு சந்தியாவுக்கு வயிற்று வலி ஏற்பட்டது. உடனடியாக மருத்துவமனைக்கு போன் செய்து மருத்துவர் இருக்கிறாரா என கோகுலக்கண்ணன் விசாரித்துள்ளார். அப்பொழுது மருத்துவமனையில் மருத்துவர் இருக்கிறார், உடனடியாக சிகிச்சைக்கு அழைத்து வாருங்கள் என தெரிவித்த நிலையில் சந்தியாவை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அப்போது மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாமல் செவிலியர் மற்றும் தூய்மை பணியாளர் மட்டுமே பணியில் இருந்ததாகவும், அப்பொழுது சந்தியாவுக்கு அவர்களே மருத்துவம் பார்த்ததாகவும், அப்பொழுது சந்தியாவுக்கு வலிப்பு ஏற்பட்டதாகவும், சந்தியாவின் கணவர் மற்றும் அம்மாவிடம் சந்தியாவிற்கு உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமென கூறி கையெழுத்து போடுங்கள் என தெரிவித்துள்ளனர். உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய போது குழந்தை இறந்து பிறந்ததாக தெரிவித்துள்ளனர். சந்தியா மிகவும் ஆபத்தான நிலையில் அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டு உள்ளதால் உடனடியாக ரத்தம் தேவைப்படுவதாக கூறியுள்ளனர். இறுதி நேரத்தில் இந்த மருத்துவமனையில் அவர்களுக்கு சிகிச்சை வழங்க போதுமான மருத்துவ உபகரணங்கள் இல்லை. எனவே தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என கூறி யாரிடமும் சொல்லாமல் சந்தியாவை கூட்டிச் சென்றதாகவும், அங்கு சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட பொழுது சந்தியா ஏற்கனவே இறந்து விட்டார் என அரசு மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனையில் முறையான சிகிச்சை வழங்காமல் தாய் மற்றும் சேய் என இரண்டு பேர் உயிரிழப்பு ஏற்பட்டதற்கு காரணம் அவர்களுடைய கவனக்குறைவு மற்றும் மருத்துவர்கள் இல்லாததே காரணம் என உறவினர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் மருத்துவமனை நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
பார்த்து பேசு.
நான் அந்த பொண்ணோட அக்கா. என் பாப்பா பேரு சந்தியா. அவங்க ஹஸ்பண்ட் அவங்க கோகுலக்கண்ணன். அவங்களுக்கு ஒரு குழந்தை ஆராதனான்னு இருக்கிற மூணு வயசு குழந்தை அவங்களுக்கு. இப்ப ஃபர்ஸ்ட் டெலிவரி இங்கெல்லாம் பாத்துங்க நார்மல் பண்ணாங்க. கருத்தரிச்சிக்குள்ள இருந்து செகண்ட் டெலிவரி இங்கதான் வந்துக்கிறேங்க. செப்பக்கு பாஞ்சு நாள் முன்னாடி வந்தக்குள்ள கூட ஸ்கேன்ல என்ன கூட்டின்னு போய் காட்டினாங்க. எல்லாமே நார்மலா இருக்குது, நல்லா இருக்குது, தலை திரும்பி நிக்குது, வலி வந்தா வந்துருங்க, இல்லைன்னா அந்த டேட்டு கொடுத்துருந்தாங்க, அந்த டேட்டுக்கு நீங்க வந்துருங்க, வலி வரலன்னா கூட அப்படின்னு சொன்னாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு பள்ளிக்கூடம் உடஞ்சிருச்சு வீட்டுலயே. நாங்க ஃபோன் பண்ணி கேட்டோங்க ஹாஸ்பிட்டலுக்கு, டாக்டர் இருக்காங்க கூட்டின்னு வாங்க பாக்குறேங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால அங்க கூட்டின்னு வந்து சரி அட்மிட் பண்ணிட்டாங்க. பண்ண அப்புறம் நர்ஸு பொண்ணு மட்டும்தான் ஒண்ணு இருந்துச்சு, டாக்டர் வரவே கிடையாது. அந்த கூட்டுற ஆயம்மா இருந்துட்டு அவங்கதான் உள்ள பாப்பா கிட்ட இருந்தது. அந்த நர்ஸு பொண்ணுமே வெளியே சேர் போட்டு தூங்கிட்டு இருந்தாங்க, டாக்டர் வரவே கிடையாது.
ஆமா, தூங்கிட்டு இருந்தாங்க.
டாக்டர் வரவே இல்லை. இப்போ வரைக்குமே காலையில வரைக்குமே வரல. நான் ஃபோன் பண்ணி கேட்ட வரைக்குமே இல்ல பாக்குறாங்க பாக்குறாங்க அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர டாக்டர் வரவே இல்லை. திடீர்னு ஃபோன் பண்ணா பிளட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பாப்பாது ஏபி பாசிட்டிவ் பிளட் குரூப். இவங்களை ஃபோன் பண்ணி கேட்டக்குள்ள நான்
பக்கம் பக்கம் ஒரு தம்பி கொடுக்குறது. அது வாங்கினாங்க.
பக்கம் ஒரு தம்பி பிளட் குரூப் ஏபி பாசிட்டிவ் இருந்து கொடுக்குறேன்னு சொன்னது. இல்ல எனக்கு வேண்டாம் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னது. இவங்க போய் வாங்கிட்டு வர போயிட்டாங்க. அப்புறமேட்டு வீட்டுல இருந்து அம்மா ஃபோன் பண்ணியிருந்தக்குள்ள இல்ல ஜிஹெச் கூட்டிட்டு போறாங்க, பாப்பாவை ஃபோன் பண்ணி கூட்டிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இங்க வந்து கோகுலுக்கு ஃபோன் பண்ண சொல்லி பிளட் எடுத்துன்னு வாங்க, நாங்க ஜிஹெச்சுக்கு போறோங்க, அங்க ஒரு குழந்தை மட்டும் இறந்துருச்சு, பாப்பாவை காப்பாத்திடலாம், ஒரு உயிரை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா கேட்கும் அப்படின்ற மாதிரி ஜிஹெச்சுக்கு டாக்டர் ஆறு மணிக்கு தான் டாக்டர் வந்தாங்க. ஆறு மணிக்கு வந்து பாப்பா கூட ஜிஹெச்சுக்கு கூட்டின்னு போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா சரியா போயிடுன்ற மாதிரி பாப்பாவை எங்க கண்ணுலயே காட்டல, எங்களை யாரையுமே உள்ளவே விடல. அவங்க மட்டுமே பார்த்து பண்ணாங்க. இப்ப எங்க பாப்பா இல்ல, பாப்பா வயித்துல அந்த குழந்தை இறந்து போச்சு. இப்ப அந்த மூணு வயசு குழந்தைக்கு நாங்க என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. இங்க எந்த ஃபெசிலிட்டியுமே இல்ல, ஜிஹெச் கூட்டின்னு போய் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. விஜயா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்தாங்க. விஜயா ஹாஸ்பிட்டல் இது தருமபுரி, தருமபுரி விஜயா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்திருக்குங்க. அங்க வந்து எந்த ஃபெசிலிட்டியுமே இல்ல.
டாக்டர் பேரு கவிதா.
கவிதாவா? கவிதா டாக்டர்.
என் பேர் கோகுலகண்ணா. எங்க வீட்டுல வந்து செஞ்ச வீடு இருக்காரு. நாங்க கடத்தூர் விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு, தருமபுரி பெண்ணார் ரோட்ல இருக்கிற விஜய் ஹாஸ்பிட்டல் கேட்டாங்க. இந்த மாதிரி வந்து டாக்டர் இருக்காங்களான்னு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு டாக்டர் இருக்காங்க வாங்கன்னு சொன்னாங்க. சரி நாங்க வந்தங்க. வந்து ஹாஸ்பிட்டல் வந்து டாக்டர் அப்ப இல்லை. உடனே இவங்க எல்லாம் டெலிவரிக்கு நான் ஏதோ பண்ண பண்ணாங்க. எல்லாம் பூரா அந்த ஆயாவும் அந்த நர்ஸும் அவங்களே பண்ணாங்க. பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து உள்ள இது கூட்டு போனாங்க. அப்படி இது கொலை டெலிவரி கூட்டு போனாங்க. ரெண்டு மூணு மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரம் கத்துனாங்க. அதுக்கப்புறம் கத்த எதுவுமே இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து கூப்பிட்டு ஆஹ் இந்த மாதிரி ஃபிட்ஸ் வந்துருச்சு ஃபிட்ஸ் வந்துருச்சு அதனால வந்து ட்ரை பண்ணிக்கிறேங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்துக்குன்னு ஏதோ ஒன்று காப்பாத்திடுங்க, காப்பாத்தி கொடுங்க அப்படின்னா சரின்னாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணாங்க, ரத்தம் வாங்கிட்டு வந்தாங்க. போய் ரத்தம் வாங்குறதுக்கு போறப்ப எங்க மாமியார் வந்து கூப்பிட்டு கையெழுத்து போடுங்க, இதுல போட்டாதான் நாங்க ஆப்ரேஷன் பண்ண முடியும் பண்ண முடியும். சரி காப்பாத்துறாங்க தான் சொல்றாங்க, கையெழுத்து போட சொன்னோம். உடனே ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு என்னை கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்தாச்சு, குழந்தை இறந்துருச்சுன்னு. சரி குழந்தை இறந்தா கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்க வீட்டுக்காரர் காப்பாத்தி கொடுங்கன்னா. ட்ரை பண்ணியே இருக்கிறாங்க ட்ரை பண்ணியே இருக்கிறாங்க. சரி ஏதோ ட்ரை பண்ணி காப்பாத்தி ஒரு கால் மணி நேரம் மறுபடியும் கூப்பிட்டாங்க. இப்போ பாரு பல்ஸ் விட்டு விட்டு வருதுன்னாங்க. சரி பல்ஸ் விட்டு விட்டு வருது காப்பாத்தி கொடுத்துருங்க அப்படின்னா. கொஞ்ச நேரம் கழிச்சு எங்க மாமனார் வந்தாரு. அவரை கூப்பிட்டு இது மாதிரி வந்து பல்ஸ் விட்டு விட்டு வருதுங்க, எங்களுக்கு இந்த ஃபெசிலிட்டி இல்லை, நீ ஜிஹெச் கூட்டின்னு போயிருங்க அப்படின்னாங்க. சரி பல்ஸ் இருக்கான்னு இருக்குதுன்னாங்க. சரி நான் ஜிஹெச் கூட்டின்னு போனாங்க. அங்க கூட்டின்னு போனா இறந்து நிறைய நேரம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. காரணம் வந்து இவங்க டாக்டர் இல்லை அந்த டைம்ல, இவங்களோட இதான் காரணம்.
அவங்களோட அலட்சியம் தான் இதுக்கான காரணமே.
அதனால இவங்களோட அசால்ட் எல்லாம் அசால்ட்டா விட்டு தான் பண்ணிட்டு வந்தாங்க. அது.